பண்ணிருக்காங்க ஹாரர்னு சொல்லி சோ இது எந்த மாதிரி பிரதிபலிப்பு மனுஷங்களோட மைண்ட்ல எந்த அளவுக்கு தவற போகுதுன்னு தெரியல கண்டிப்பா வெயிட் பண்ணி பாக்கலாம் பட் ஒன்ன விட டூ வந்து இன்னும் நிறைய த்ரில்லரோட விஎஃப்எக்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க டெக்னாலஜி நிறைய இப்போ கொண்டு வந்திருக்காங்க சோ அதனால எப்படி பார்ட் ஒன் வந்து உங்க எல்லாத்தையும் மனசு ரொம்ப கவர்ந்துச்சோ அதை விட பார்ட் டூ ரொம்ப ரொம்ப சூப்பரா வரப்போகுது பிகாஸ் திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆஃப் பிடிஜி கண்டிப்பா இந்த மாஸ் ப்ரொடக்ஷன்ல ஒரு ப்ரொடக்ஷனோட இதுல வந்து கண்டிப்பா நல்லபடியா இருக்கும் ஆக்சுவலி நாங்க டூ தௌசண்ட் ஃபைவ்ல டிமாண்ட் எக்கானி ஒன் பார்த்தோம் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பே படம் எப்ப வர போது நாங்க ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்பதான் டிமாண்ட் எக்கானி டூ ஒரு ட்ரெயிலர் ரிலீஸ் ஆச்சு அது பார்த்ததுக்கு அப்புறம் அதை எக்ஸ்பெக்டேஷன் வந்து வேற லெவல்ல தெரிக்க விட்டுருக்குன்னு தான் சொல்லுவோம் ஒவ்வொரு சீன் பை சீன் அது தெரிக்க விட்டுது அருதி ஆகட்டும் பிவிஎஸ் ஆகட்டும் அவங்களோட ஆக்டிங் ஆகட்டும் வேற லெவல்ல இருந்தது போறதுக்கு பயப்படுறாங்க <laughs> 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 <laughs>

ட்ரைலர் பாருங்க கண்டிப்பா கூவியா டீமுல வந்து பாருங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ மிஸ் பண்ணாதீங்க ரொம்ப சூப்பரா இருக்கும் ப்ளீஸ் டூ வாட்ச் தி வீடியோ थैंक